ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருவோமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம்ங்க. கிரகநிலை மாற்றங்கள். இந்த கிரகநிலைகள் மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி அதை லாபமா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்று பேச போறோம்ங்க. அவசியமா இந்த காணொலியை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க? நீங்க மேச ராசியா இருக்கலாம், ரிஷப ராசியா இருக்கலாம், மிதுன ராசியா இருக்கலாம், கடக ராசியா இருக்கலாம். 12 ராசியில ஏதோ ஒரு ராசியா நீங்க இருப்பீங்க. இப்ப இந்த ராசிக்காரர்கள் இவங்க தான் இதை பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும்னு இல்லைங்க. எல்லா ராசிக்காரர்களுமே நாங்க இந்த விஷயத்த போடுறோமுங்க. ஒளிப்பதிவாக நாங்க பதிவேற்றி உங்களுக்கு கொடுக்குறோமுங்க. அதுல ரொம்ப முக்கியம், நீங்க பார்த்துட்டு பார்க்கலனா கூட நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளை கொடுக்குமுங்க. ரொம்ப அற்புதமான தருணங்களை ஏற்படுத்துமுங்க. அதுல அப்படி ஒரு தருணம் தான் இந்த காலகட்டமுங்க. இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை எளிதா கொடுக்கக்கூடிய நேரம். ரொம்ப கனவு கண்டு இருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களை ரொம்ப கனவா வச்சிருந்தாங்க, நடக்கவே இல்லை. ரொம்ப எதிர்பார்த்திருந்தேன், கை கொடுக்கவே இல்லை. இப்படி பல புலம்பல்கள் கூட நம்ம மனசுல இருக்குமுங்க. அதுக்கெல்லாம் இப்ப ஒரு தீர்வு இல்லையாப்பா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய நேரம்ங்க இது. தீர்வுனா என்னன்னா நாம நினைக்கிறது நடக்கும், அதுதான் தீர்வுங்க. அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்களை காத்திருக்குங்க. எதை செஞ்சா நமக்கு எளிமையா தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி அழகா உங்களுக்கு பரிகாரத்தோடு சொல்ல போறேங்க. கிரக பெயர்ச்சிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன், ராகு, சனி, சூரியன், புதன், செவ்வாய் பகவான், குரு மற்றும் கேது. எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்ப பாசிட்டிவா நம்மளுடைய நடப்புகளை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவுபடுத்துவதற்கான பதிவு தாங்க இது. அதுல முக்கியமா ஒரு 4 கிரகங்கள் நம்மளை மிரள வைக்க போகுதுங்க. இது வந்து ஆண்டவனுடைய உத்தரவுங்க. அந்த 4 கிரகங்கள் அதுக்கு நாம என்ன சிரேயஸ் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் உங்களுக்கு தகவலா கொடுக்கிற அரிய சந்தர்ப்பம் இதுங்க. வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் போலாங்க. வாய்ப்புகளை தவறாம காத்து, அதாவது ஒரு கொக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்துக்காக ஒரு மீனுக்காக காத்திருந்தது கொக்குன்னு அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதனால தன்னுடைய இரைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்த மேசராசிக்காரங்க. சந்தர்ப்பம் தான் இவர்களுடைய இறைங்க. இறை அப்படிங்கிறது சாப்பிடுறது அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டுங்க. உணவு அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டுங்க.
இறை அது நம்ம உடம்புக்கு நம்ம உள்ளத்திற்கு தேவைப்படும் போது, உடம்புக்கு தேவைப்படும் போது சாப்பாடா உள்ள போகுதுங்க. உள்ளத்துக்கு தேவைப்படும் போது பக்தியா உள்ள போகுதுங்க. இப்போ இந்த மேசராசிக்காரர்கள் எதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ, எதற்காக எதிர்பார்க்கிறீர்களோ அந்த எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு ஏற்றால் போல் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த 4 கிரகங்கள் கொடுக்கறதுங்க. அதுல ரொம்ப சிறப்பா ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம 4 விஷயத்துக்காக தாங்க இந்த உலகத்துல போராடிட்டு இருக்கோம். ஒண்ணு ஆரோக்கியமுங்க, இன்னொன்னு பணம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா கீர்த்தி புகழ், இன்னொன்னு இந்த எதிரிகள் இல்லாமல் இருக்கிறது, செய்வன கோளாறு துஷ்டர்கள் இல்லாம இருக்கிறது தாங்க. இந்த நாளை தாண்டி நம்மளுடைய போராட்டம் பெரிய அளவுல இருக்காதுங்க. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பையன் போறான், கல்லூரிக்கு ஒரு பொண்ணு போகுதுன்னா அவர்களும் சில எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டியதாங்க இருக்கு. யாரு நன்மை யார் எதிரினே இந்த உலகத்துல கண்டுபிடிக்க முடியலைங்க. இப்ப மேசராசிக்காரர்கள் தினசரி போர் வீரர்களா இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குதுங்க. யார் எங்க இருந்து அம்பு தொடுப்பானோ தெரியல சார், எவன் குண்டு போடுவான்னே தெரியல சார் அப்படின்னு இருப்பீங்க. வெளியில ஒருத்தவன் குண்டு போடுவான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஆனா வீட்டுக்குள்ள ஒருத்தன் குண்டை போடுறான் சார். ஏன் நான் என் பொண்டாட்டி பிள்ளைக சரி நமக்கு சப்போர்ட்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெளியில இருந்து பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு பார்த்தா நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளாலே பிரச்சனை சார், புருஷன் பிள்ளைகளாலே பிரச்சனை சார். இப்படி வீட்டுல உள்ளவங்களால எந்த எண்ணத்துல ஆரம்பிக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியாதுங்கிற நிலைமையில நீங்க இருக்கீங்க. சரி, இவங்கெல்லாம் சரி பண்ணியாச்சு, பிரச்சனைகளை சில பண்ணியாச்சு. பொண்ணுக்குள்ளது, பையனுக்குள்ளது, மருமகளுக்குள்ளது, மருமகனுக்குள்ளது, பேரனுக்குள்ளது, பேத்திக்குள்ளதெல்லாம் கூட சரி பண்ணியாச்சு. சரி அப்பாடா பொண்டாட்டி வரைக்கும் கவர் பண்ணி அப்பாடான்னு உட்காந்தோம்னா வீட்டுல வேலை பாக்குறவங்களால பிரச்சனை வரும். சரி இதையே சரி பண்ணிட்டோமையா அப்படின்னா சம்பந்தமே இல்லாம நம்ம வீட்டுல ஒருத்தன் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். பா எப்படி இருந்தவன் இன்னைக்கு என்னமா வீடு கட்டி இருக்காங்க, என்னமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அப்படியே தெருவோரமா போய் ஒரு டீ கடையில அவரை பத்தி இப்படியே ஒரு 2 வார்த்தை அடுக்கு அதிகமா பேசியிருப்பான். அவர் அப்படியே இந்த டீ கடையில ஒரு 4 பேர் 5ங்கிறத விட இப்ப 6 7 ஆகுது. இப்ப வாயில இருக்கிற வார்த்தைகள் திருப்பி நம்ம வீட்டுக்கிட்டேயே அந்த பேச்சு வரும், சண்டையா வரும். எப்படா நீங்க கீழே விழுவீங்க, எப்படா அடிபடும்னு பாத்துட்டு இருப்பான். இது பேர் தான் கண் திருஷ்டின்னு பேரு. இவ்வளவு சிரமங்களையும் தாக்கு பிடிச்சு கொண்டு போயிட்டு இருக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்கங்க. இந்த காலகட்டம் இறைவன் உங்க பக்கம் இருக்கிறதுனாலதான் அதை இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலப்படுத்துறதுக்காக இந்த பிப்ரவரி மாசத்துல குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கைய நேரடியா இந்த மேசராசிக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறாருங்க. முதல் விஷயம் என்னன்னா, இந்த பிப்ரவரி மாசம் இறுதியிலிருந்து மார்ச் மாதம் ஆரம்பம் வக்கர நிவர்த்தி ஆக போறாருங்க குரு. அப்படி இந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது முதல் விஷயம், எதிராளிகள் எல்லாம் நமக்கு நண்பர்களா மாற போறாங்கங்க. இப்ப செவ்வாய் வந்து உச்சம் பெற்ற வீட்டுல இருக்காருங்க. ஆல்ரெடி உங்களுக்கு செவ்வாய் தான் ஆட்சிநாதனுங்க. அப்போ பூமி சம்பந்தப்பட்ட வில்லங்கம் விலக போகிறதுங்க. உங்களுக்கு யாராவது எதிர்மறையா பேசினவங்க, துஷ்டமா பேசினவங்க, இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களை விட்டு விலக போறாங்கங்க.
நடுநிலைமையோடு நாம சில விஷயத்த சிந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுமுங்க. பூமி லாபங்கள் ஏற்படுமுங்க. வீடு சம்பந்தப்பட்ட வில்லங்க எல்லாம் விலகுமுங்க. செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படின்னா நீங்க தைரியமா ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ண முடியுமுங்க. அதை விட மருத்துவ பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. மேசராசிக்கு மெடிசன் சம்பந்தமான ப்ராப்ளம், இந்த மெடிசன் படிக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி. உடம்புல ஏதாவது ஒரு வியாதி சார் எனக்கு தொடர்ந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்க அந்த மாத்திரையோட அளவை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்ப ஏற்படுமுங்க. அதே மாதிரி நம்ம பதவியில நம்ம அரசியல் சார்ந்தவர்களா இருந்தா, அதிகாரத்துல சார்ந்தவங்களா இருந்தா, கட்சி சார்ந்தவர்களா இருந்தா, எவனாவது வில்லங்கமா இருக்கான் பாருங்க, அவனெல்லாம் இப்ப தலை தெறிக்க ஓட போறாங்க. ஆஹா, இவர்கிட்ட போய் வச்சுக்கிட்டோமே, இவர் இப்படி போட்டு விடுவாருன்னு நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு தலை தெறிக்க ஓடக்கூடிய வாய்ப்பை செவ்வாய் ஏற்படுத்துறாருங்க. இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த budhan பகவான் யார் என்ன யோசிக்கிறான், மனசுக்குள்ள யோசிக்கிறானோ அதை வெளிப்படுத்த போறாருங்க. ஒரு விவேக் படத்துல பாத்தீங்கன்னா யார் என்ன நினைச்சாலும் அவருக்கு வந்து மனசுல பட்டுடுங்க. அது மாதிரி இப்ப மேசராசிக்கு யார் என்ன நினைச்சாலும் மனசுல ஒரு படமா போட்டு காட்ட போறாருங்க இந்த budhan பகவான். இந்த பக்கத்துல புதனும் உங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்ப் பண்றாருங்க. உங்க வீட்டுல உள்ளவங்க உங்களை தப்பா நினைச்சாலும் சரி, சரியா நினைச்சாலும் சரி, சில ரகசியங்கள் கசிஞ்சிடுங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. பெரிய லாபம், சில ரகசியங்கள். அது மாதிரி இன்னொரு விஷயம், இந்த சுக்கிர பகவான் பாருங்க, மேச ராசிக்கு 11வது வீட்டுல பிப்ரவரி 7ல உட்கார்றாருங்க. பிப்ரவரி 7 அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த 11ஆம் இடத்துல போய் உட்காரும் பொழுது லாபஸ்தானம் ஒரே ட்ராக்கா இப்போ இருக்குதுங்க. கரண்ட்ல உங்களுக்கு வந்து மகரத்துல இருக்கிறாருங்க. தனுசு, மகரம், கும்பம், மீனம் இது எல்லாத்தையுமே இந்த 3 மாசத்துல கிராஸ் பண்றாருங்க. ஃபாஸ்டா கிராஸ் பண்றாருங்க. இந்த தடவை சுக்கிர பகவான் இப்போ உங்க ராசிக்கு 11க்கு வரும் பொழுது இப்ப 10ஆம் இடத்துல சில செலவுகளை தேவையில்லாம பண்ணியிருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குங்க. கட்டாயம் இருக்கிறதுனால 11ல உட்காரும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு லாபம் பெருக போகுதுங்க. பண வருமானங்கள், எதிர்பார்த்த லாபங்கள், திடீர் லக்கு, ரொம்ப நாளுக்கு முன்னாடி போட்ட கணக்கு சைலண்டா உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுதுங்க. வீட்டுல உள்ளவங்களுக்கு கூட தெரியாம பாத்துக்குங்க. ஆமா, ரகசியம் விஷயத்துல விரயத்துல இருக்கிற சனி பகவான் பர்மனண்டா பார்த்தீங்கன்னா மார்ச் 6ஆம் தேதியில இருந்து பர்மனண்டா 2.5 வருஷத்துக்கு உட்காரும் போது பதவி ஏற்கும் பொழுது இன்னும் ஒரு பெரிய அற்புதத்தை ஏற்படுத்துறாருங்க. அப்ப உங்க வீட்டுல யாரெல்லாம் உங்களுக்கு இந்த காரியம் உங்க வீட்டுல நடந்துருமாயா, உன் கௌரவம் காப்பாத்தப்பட்டுருமா பாரு, ஒரு நாள் உன் கௌரவம் இல்லாமல் நிப்ப பாரு அப்படின்னு எவன் வேணாலும் சொல்லியிருக்கலாமுங்க. அந்த கௌரவத்தை ஆண்டவன் மீட்டு கொடுக்க போறாங்க. சோ இப்படி கிரகங்கள் வந்து திக்கு முக்காட வைக்க போகுதுங்க. உங்களை இந்த நேரத்துல நாம என்ன பரிகாரம் பண்ணா இந்த 4 கிரகத்தோட நன்மைகளை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. குரு, செவ்வாய், சுக்கிரன், budhan போதாத குறைக்கு சனியோட பதவி ஏற்பு இருக்குங்க. இது எல்லாம் இந்த காலகட்டத்துல நடக்க போகுது இல்லையா? இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு முத்தாய்ப்பா ஒரே ஒரு விஷயம் தாங்க, அபிராமி அந்தாதின்னு சொல்லுவாங்க. இந்த மேசராசிக்காரர்கள் அபிராமி அந்தாதியில 9வது பாடல் அழகா சொல்லி தரேங்க. 9வது பாடல் படிங்க, ரொம்ப சிறப்பான நல்ல விஷயங்களை கை கொடுக்குமுங்க. 9வது பாடல் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துமுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு பரிகாரம் சூட்சம பரிகாரமுங்க. பூசணிக்காவுக்கும் பூசணிக்காவை வாங்கிட்டு வந்து பௌர்ணமி அமாவாசை இந்த நாள்ல அதுல ஒரு ஓட்டை போட்டு கொஞ்சோண்டு குங்குமத்தை வச்சு ஒரு சூடம் வச்சு அந்த பூசணிக்காயை உங்க வீட்டை ஒரு 3 முறை சுத்தி போட்டு வாசல்ல போட்டு உடைங்க. அப்ப எதிரிகள் தொந்தரவுக்கு விலகுமுங்க. அபிராமி அந்தாதி படிக்கிறதுனால பௌர்ணமி வெளிச்சத்தை அம்பாள் கொடுப்பாங்க. இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்துல பண்ணுங்க. சிவபெருமான் தானாக தோன்றிய சுயம்புலிங்கமாக எங்க இருக்காரோ அங்க போய் சிவனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிறைய கோவில் இருக்குங்க சுயம்புலிங்கமா உருவாகி இருக்கிறது. எங்கேன்னு பாருங்க, செக் பண்ணுங்க. அங்க போய் நீங்க சுவாமி சிவபெருமான வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த நாட்கள் உங்க வாழ்க்கையில பெரிய ராஜதந்திரத்தை ஏற்படுத்துமுங்க, அற்புதங்களையும் ஏற்படுத்துமுங்க, மிகப்பெரிய வருமானங்கள் உயர்வுகளை கொடுக்குமுங்க. நல்லா இருக்க போறீங்க. நல்ல மனசோட நிறைய பேரை நீங்க பார்க்க போறீங்க. நல்லது உங்களுக்கு நடக்க போகுதுங்க. மேசராசிக்காரங்க பொருளாதாரத்துல தன்னிறைவு உண்டாகும் காலகட்டமா இது இருக்க போகுதுங்க. ராசி அதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்துல உச்சம் பெறுகிறாருங்க. இது மேச ராசிக்கு மனதுல தன்னம்பிக்கையை அதிகரிக்குமுங்க. தொழில் தொடர்பான விஷயங்கள்ல அதிகப்படியான ஆர்வத்தை அதிகரிக்குமுங்க. புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி தருமுங்க. பேச்சை மூலதனமாக கொண்டவர்களோட தொழில் திறமை பிரமிக்க வைக்குமுங்க. படித்து முடித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்குமுங்க. வருமானம் பல மடங்கு உயருமுங்க. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை நிலவுமுங்க. ஏழரை சனியால கணவன் மனைவிக்குள் நிலவிய பிணக்கங்கள் நீங்கி இணக்கம் ஏற்படுமுங்க. தடைப்பட்ட அனைத்து பாக்கியங்களும் கைகூடுமுங்க. திருமணம், புத்திரம் போன்ற சுபகாரியங்கள்ல இதுவரை இருந்த தடைகள் நீங்குமுங்க. குடும்ப தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்குமுங்க. பொது வாழ்க்கையில் உள்ளவர்கள் அரசியல்வாதிகளின் திட்டங்கள் பலிதாகுமுங்க. தந்தை வழி உறவுகளுடன் நிலவிய பிரச்சனைகள் முடிவுக்கு வருமுங்க. தை மாத செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அகலுமுங்க. இனி வரும் காலங்கள்ல தனவாக்கு அதிபதி சுக்கிரன் பலமாக இருப்பதால வாக்கு வன்மையால் எதையும் சிறப்பாக நீங்க செய்து முடிப்பீங்க. எதிர்ப்புகள் விலகுமுங்க. உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவார்கள்ங்க. முயற்சிகள் சாதகமான பலன்களை தருமுங்க. பண வரத்து அதிகரிக்குமுங்க. நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமா நடந்து முடியுமுங்க.
ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தை அலங்கரிப்பதால தொழில் சிறக்குமுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் அகலுமுங்க. தடைப்பட்ட பண உதவி கிடைக்குமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்கள்ல வேகம் காண்பீர்கள். குடும்பாதிபதி சுக்கிரனின் சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்பு மாறும். விருந்தினர்கள் வருகை இருக்குமுங்க. குடும்ப செலவுகள் குறையுமுங்க. பிள்ளைகள் உங்களது ஆலோசனைகளை கேட்பார்கள். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்குமுங்க. கலைத்துறையினருக்கு நிதானமாக இருப்பது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு சாமர்த்தியமான உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்கங்க. முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் நட்பு உங்களுக்கு கிடைக்குமுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்குமுங்க. திறமைகள் வெளிப்படுமுங்க. ஆசிரியர்களுடன் நல்ல உறவு ஏற்படுமுங்க. பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பாருங்க. குடும்பத்துல உற்சாகத்துக்கு குறைவு இருக்காதுங்க. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருமுங்க. பொருளாதார வசதிக்கு குறைவு எதுவும் இருக்காதுங்க. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே மூன்றாவது நபர்களோட தலையீடு காரணமாக மனஸ்தாபம் ஏற்படக்கூடுமுங்க. அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அவர்களை கண்டிக்காமல் விட்டு பிடித்து செல்வது நல்லதுங்க. அலுவலகத்துல இருக்கிறவங்களுக்கு சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. உங்கள் வேலைகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமுங்க. பதவி உயர்வையோ ஊதிய உயர்வையோ தற்போது எதிர்பார்க்க முடியாதுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்குமுங்க. அதனால செலவும் அதிகரிக்குமுங்க. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக பாடுபட வேண்டி வருமுங்க. புதிய முயற்சிகள் எதுவும் இப்போது வேண்டாமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டமாக இது இருக்குதுங்க. கணவரின் அன்பும் ஆதரவும் உற்சாகம் தருமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா இருக்கிறவங்க ashwini நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்குமுங்க. பயணத்துல ஆர்வம் அதிகரிக்குமுங்க. பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்குமுங்க. மத நம்பிக்கை அதிகரிக்குமுங்க. ஆன்மீக நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. பிள்ளைகளால சந்தோஷம் அதிகரிக்குமுங்க. அவர்களுக்கு புதிய வாகனம் வாங்கி கொடுப்பீங்க. உத்தியோகம் சிறக்குமுங்க. உங்கள் தொழில் மூலம் பண வரவு அதிகரிக்குமுங்க. எதிரிகள் நண்பர்கள் ஆவார்கள்ங்க. செம்பு தங்க வியாபாரிகள் பொறுத்த பெருத்த லாபம் அடைவாங்கங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா bharani நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல வெளிநாடு பயணங்களால் பண வரவு அதிகரிக்குமுங்க. அரசியல்ல உள்ளவர்களுக்கு தைரியம் அதிகரிக்குமுங்க. மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமுங்க. எதிலும் உணர்ச்சி வசப்பட வேண்டாமுங்க. கிடைக்கப்பெற்ற பணத்தை தவறான வழிகள்ல முதலீடு செய்ய நேருமுங்க. ஆகவே மிகுந்த எச்சரிக்கை தேவைங்க. வாழ்நாள் முழுவதும் ஏற்படவிருக்கும் கஷ்டங்களை அறியாமல் தவறான முடிவுகளில் இறங்க வேண்டாமுங்க. புதைப்பொருள் ஆராய்ச்சியில் உள்ளவர்கள் அரிய முயற்சிகளில் வெற்றி பெறுவாருங்க.
குடும்பங்கள்ல குழந்தை பாக்கியம் சந்தோஷப்படுத்துமுங்க. அரசு துறையில பணியிடை நீக்கம் பெற்றவர்கள் மீட்சி பெறுவருங்க. மனைவி வழியில அனுகூலம் உண்டுமுங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா கார்த்திகை 1ஆம் பாதமுங்க. இந்த காலகட்டத்துல குடும்பத்துல உங்களுக்கு பெரிய பொறுப்பு தேடி வருமுங்க. உடல் நலத்துல சிறு குறைபாடு வரலாமுங்க. நாவன்மையால உங்கள் வேலைகளை சாதித்துக் கொள்வீர்கள். ஆன்மீக சொற்பொழிவுகள் உபன்யாசங்கள் செய்வோருக்கு உகந்த காலமாகுமுங்க. அரசாங்கத்தால அனுகூலம் ஏற்படுமுங்க. உடன் பிறந்த ஒருவருக்கு உங்களால் யோகம் கிடைக்குமுங்க. உங்களால் உங்களுக்கு பெருமையும் செல்வமும் கிடைக்குமுங்க. வாகன வழிகள்ல விரயம் ஏற்படலாமுங்க. நிலம், வீடு, வாகனம் வாங்கும்போது கொஞ்சம் கவனம் தேவைங்க. முதலீடுகள் செய்யும் போது கவனத்துடன் செஞ்சா உங்களுக்கு நன்மை நடக்குமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. 22 மற்றும் 25ங்க. அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 5ங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமானுங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்யவுமுங்க. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயன் திருநீரே. மேலும் ஒரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ மகா கணபதியை பூஜித்து வழிபட்டு வர எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகுமுங்க. உங்களுக்கு இருந்த காரிய தடைகள் எல்லாம் நீங்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.